குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை. இன்று மாசி மகம் உற்சவம். மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய திதி காலை பத்து ஐம்பது வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. யோகம் காலையில் சித்த யோகமும் நண்பகலுக்கு மேல் அமிர்த யோகமும் காணப்படுகிறது. சந்திராஷ்டமம் உத்ராட நட்சத்திரம். இன்றைய சார்த திதி சதுர்தசி திதி. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை ஒன்றரை மணி முதல் ரெண்டரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்றரை வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு. இன்று செய்து கொள்ள வேண்டிய சங்கப்பம்: குரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே சசிரருது கும்பமாசே சுக்லபட்சே திரியோதஸ்யாம் சுபதிதௌ வாசரஹ பௌமவாசரயுக்தாயாம் மகநக்ஷத்திரம் ஜாத்தஸ்ய அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாக்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். நண்பகல் பதினோரு மணிக்கு மேல் திதி மட்டும் மாற்றப்பட்டு சதுர்தசியாம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டியது. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களுக்கு நன்மைகள் அதிகம் விளையக்கூடிய நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓய்வு பெற வேண்டிய நாள். ஓய்வில்லாமல் பணிபுரிந்த உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஓய்வு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மன அமைதி, மன நிறைவுடன் காணப்படும் நாள். கடகராசிக்காரர்களுக்கு பாராட்டுகள் வந்து குவியும். இஷ்ட தெய்வ குலதெய்வ பிரார்த்தனைகளை தொடரவும். சிம்மராசிக்காரர்களுக்கு நலம் பயக்கும் நாள். எல்லாவித காரியங்களும் நலனுடன் இருப்பீர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்பம் மிகுந்த நாள். இன்பத்தில் ஈடுபட்டு தளிர்த்து வளரக்கூடிய நாள்.
துலா ராசிக்காரர்களுக்கு அசதி ஏற்படக்கூடிய நாள். பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பக்தி ஏற்பட வேண்டிய நாள். பக்தியை கொண்டு எல்லா காரியங்களையும் பூர்த்தி செய்து கொள்ளவும். தனுர் ராசிக்காரர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நாள். லாப நோக்கத்துடன் எல்லா காரியங்களிலும் ஈடுபட்டு லாபம் ஈட்ட முயற்சிக்கவும். மகர ராசிக்காரர்களுக்கு ஆக்கம் நிறைந்த நாள். எல்லா காரியங்களும் ஆக்கத்துடன் செய்து அறுவடை செய்யவும். கும்பராசிக்காரர்களுக்கு தன விருத்தி உண்டாகக்கூடிய நாள். தனத்தினால் ஏற்படும் அனைத்து வித லாபங்களையும் இன்று பெறலாம். மீன ராசிக்காரர்கள் களிப்புடன் இருக்க வேண்டிய நாள். மனச்சோர்வின்றி காணப்படும் தாங்கள் இன்றைய தினத்தில் நன்மைகளை பெற அதிக வாய்ப்பு உள்ளது.